102வது பாடல். இவையெல்லாம் மிகைப்பாடல்களில் சேரும். முருகப்பெருமானுடைய தரிசனத்தை, அவனை பார்த்த மகிழ்ச்சியை சொல்லக்கூடிய அற்புதமான திருப்பாடல் இந்த 102வது பாடல். திருவடியில் ஆரம்பித்து கண்களில் போய் சேரும். அவன் திருவடியை பிடித்துக் கொண்டால் கண்களிலே இருந்த கருணை நம்மை வந்து சேரும். திருவடி என்பது வழி, கண் கருணை என்பது பயன். வழியில் தொடங்கி பயனை காட்டக்கூடிய பாடல் இந்த திருப்பாடல். திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பு ஊடுருவ பொறுவடிவேலும் கடம்பும் தடம்புயம் ஆறிரண்டும் மறுவடிவான வதனங்களாறும் மலர்க்கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ளங்குளிரக் குதி கொண்டவே. எதெல்லாம் வந்தது? திருவடியும் முருகப்பெருமானுடைய திருவடிகள், தண்டையும் அந்த திருவடியிலே உள்ள தண்டை, சிலம்பும் மணிகள் ஒலிக்கக்கூடிய சிலம்பு, சிலம்பு ஊடுருவ பொறுவடிவேலும். இந்த இடத்துல சிலம்புனா மலையின் அர்த்தம். கிரவுஞ்ச மலையின் நடுவிலே தொலைத்து போர் செய்த கூர்மையான வேலாயுதமும் கடம்பும் நம்ம போட்ட கடப்ப மாலையும் சடம்புயம் ஆறிரண்டும் விசாலமான 12 தோள்களும் மறுவடிவான அழகுமிக்க.